எதிரிகள் சென்ற பிறகு இருவரும் ஒரு வழிகாட்டியுடன் ஒட்டகத்தில் மதீனாவிற்கு சென்றார்கள். மதீனாவிற்கு சுமார் 3 கிலோமீட்டர் அருகில் உள்ள குபாவை வந்தடைந்ததும் அவர்கள் ஏறி வந்த ஒட்டகம் அங்கு மண்டியிட்டது. அந்த இடத்தில் அல்லாஹ்வின் கட்டளைப்படி 4 நாட்களில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமையில் மஸ்ஜித குபா என்ற பள்ளிவாசல் கட்டப்பட்டது. இந்த குபா பள்ளியை பிற்காலத்தில் சவுதி அரேபிய அரசு புதுப்பித்தது. அதன்பின் மதீனாவிற்கு செல்லும் பாதையில் நனூனாவில் உள்ள வாதி சாலிமில் வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை நடத்தியது இந்த பள்ளியில் தான். இதற்கு மஸ்ஜிதுல் ஜும்ஆ என்று பெயர். இந்த பள்ளி பிற்காலத்தில் அரசால் புதுப்பிக்கப்பட்டது. மதீனாவுக்கு வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் செய்த பணி முஸ்லிம்களின் கலாச்சார மையமாக ஒரு பள்ளியை கட்டியதுதான். அன்று கட்டப்பட்ட அந்த சிறிய பள்ளி அதன் பிறகு புதுப்பித்து கட்டப்பட்டது. இப்பொழுது இந்த மஸ்ஜிது நபவி லட்சக்கணக்கான மக்கள் தொழுகை நடத்துவதற்குரிய விசாலமான இடமாக உள்ளது. பள்ளிவாசல் முஸ்லிம்களின் கலாச்சார மையமாகும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குர்ஆன் வகுப்புகளும் நீதிமன்றமும் அலுவலகமும் பாராளுமன்றமும் இந்த பள்ளியில் தான் செயல்படுத்தப்பட்டது. பத்ர் மக்காவிலிருந்து நிராகரிப்போரின் தொல்லைகளை தாங்க முடியாமல் மதீனாவிற்கு சென்ற முஸ்லிம்களை அங்கு மதீனாவிலும் நிம்மதியாக வாழ்வதற்கு மக்காவாசிகள் விடவில்லை. முஸ்லிம்களை அடியோடு அழிப்பதற்காக பொருள் சேர்த்த பிறகு அபூ சுஃபியானும் அவரது குழுவும் இந்த மணல் குன்றிற்கு அந்த பக்க வழியாகத்தான் மக்காவிற்கு திரும்பிச் சென்றார்கள். மக்காவிலிருந்து வந்த ஆயுதம் தாங்கிய 1000 குறைஷி படையினர் மதீனாவிற்கு 80 கிலோமீட்டர் அருகில் இந்த பத்ர் என்ற இடத்துக்கு வந்தபோது முஸ்லிம்கள் தங்களை தற்காத்துக் கொள்ளும் சூழல் ஏற்பட்டது. ஆயுதங்கள் குறைவாக உள்ள 313 சஹாபாக்களை மட்டும் கொண்ட முஸ்லிம் படை ஒரே இறைவனிடமும் அவனது தூதரிடமும் அசையா நம்பிக்கை வைத்து நிலை குலையாமல் நின்று அவர்களை எதிர்த்து போர் செய்த பத்ர் களம் இதுதான். உண்மை நம்பிக்கைக்காக நடைபெற்ற அந்த போரில் ரத்தம் சிந்தி வீரத்தியாகிகளாய் சொர்க்கம் புகுந்த 13 பேர்களின் அடக்கஸ்தலங்கள் இந்த சமவெளியில் தான் உள்ளன. அடக்கம் செய்யப்பட்ட கபறுகளை கட்டி எழுப்புவதும் அடக்கம் செய்யப்பட்டவர்களை அழைத்து பிரார்த்திப்பதும் இஸ்லாத்தில் மிக கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. பத்ரு தியாகிகளின் பெயர்களை கூறுபவர் பத்ரின் காவலர் சையது ஹுசேன் ஃபர்ராஜ் ஆவார்.
سعد بن خيثمة، صفوان بن وهب، حارث بن صاغة، مبشر بن عبد المنذر، الشمالين بن عبد عمرو، مهجع بن صالح، عاقل بن البكير، رافع بن المعلى، عمير بن الحمام، يزيد بن الحارث.
உத்துபா, ஷைபா, அபூஜஹில் ஆகிய தலைவர்கள் உள்ளிட்ட காபிர்களான குறைஷி படையினர் முகாமிட்ட இடம்தான் இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கடும் எதிரியான அபூஜஹில் 2 அன்சாரி வாலிபர்களின் கைகளால் கொல்லப்பட்டது இங்குதான். அல்லாஹ்வின் கட்டளைப்படி ஆயிரக்கணக்கான வானவர்கள் வானிலிருந்து இறங்கி வந்து முஸ்லிம் படையினருடன் இணைந்து போரிட்டனர். பெருமானாரின் தலைமையில் முஸ்லிம் படை இங்குதான் முகாமிட்டிருந்தது. முஸ்லிம்களுக்கு போர்க்கருவிகள் மிக குறைவாய் இருந்த போதிலும் குறைஷி காபிர்கள் போர்க்களத்தை விட்டு ஓடிச் சென்றனர். இறைவன் உதவியினால் பத்ரில் முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்கள். மஸ்ஜிதே ஹாரிஸ் என்ற இந்த பள்ளி உள்ள இடத்தில்தான் அன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகாமிட்டு தங்கியிருந்தார்கள். உஹுத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரந்த மனம் கொண்டவராயிருந்தும் குறைஷிகள் அமைதியாக இருக்கவில்லை. மக்கா குறைஷிகளும் பிற கோத்திரத்தார்களும் சேர்ந்து சுமார் 3000 படையினர் மதீனாவை தாக்குவதற்கு உஹுத் என்னும் இடத்திற்கு வந்தார்கள். அப்துல்லாஹி இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் 50 விற்போர் வீரர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜபலுர் ருமாத்திற்கு உச்சியில் நிற்க வைத்தார்கள். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை வரும் வரை இந்த குன்றிலிருந்து கீழிறங்காமல் எதிரிகளை நோக்கி அம்பெறிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தார்கள். மதீனாவிற்கு மிகவும் அருகில் உள்ள உஹுதில் 700 நம்பிக்கையாளர்கள் நிராகரிப்பாளர்களுடன் மிக கடுமையாக போரிட்டது இதோ இந்த பள்ளத்தாக்கில்தான். மறுமை நம்பிக்கையால் ஈர்க்கப்பட்டு முன்னேறிக் கொண்டிருந்த முஸ்லிம் படையினருக்கு எதிராக போரிட எதிரிகளால் முடியவில்லை. தங்கள் தலைவர்களும் கொடியை தாங்கக்கூடியவர்களும் கொல்லப்பட்டதால் நிராகரிப்போர் போரிலிருந்து பின்வாங்கிச் சென்றனர். இதை கண்டதும் விற்போர் வீரர்களில் 10 நபர்களைத் தவிர அனைவரும் பெருமானாரின் கட்டளையை புறக்கணித்து குன்றிலிருந்து இறங்கி காபிர்கள் விட்டுச் சென்ற ஆயுதங்களையும் பொருட்களையும் சேகரிக்கத் தொடங்கினர். இந்த தருணத்தை பயன்படுத்தி ஹாலித் பின் வலீதின் தலைமையில் காபிர்களின் குதிரைப்படையினர் குன்றின் பின்பக்க வழியாக மலை மீது ஏறி முஸ்லிம்களுக்கு எதிராக போரிடத் தொடங்கினார்கள். இதனால் ஏற்பட்ட குழப்பத்தில் முஸ்லிம் படையினர் ஆங்காங்கு சிதறி ஒரு சிலர் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டனர்.
இந்த சூழ்நிலையில் சிக்கி ஏராளமான முஸ்லிம் படையினர் வீர தியாகிகளாயினர். முஸ்லிம்கள் மீண்டும் வலிமை பெற்று மிக்க வீரத்துடன் முன்னேறி சென்று எதிரிகளை தாக்கியதால் அவர்கள் போர்க்களத்தை விட்டு ஓடிச் சென்றனர். உஹது போரில் தியாகிகளான சுமார் 60 சஹாபாக்களின் கபறுகள் இந்த சுற்றுச்சுவருக்குள் உள்ள சமவெளியில் தான் உள்ளன. அதற்கு நடுவில் உள்ளது பெருமானாரின் தந்தையின் சகோதரர் ஹம்சா பின் அப்துல் முத்தலிபின் கபராகும். மறுமையை அடைவது நம் லட்சியமாகும் பொழுது வெற்றியும், இவ்வுலக விஷயங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் பொழுது தோல்வியும் ஏற்படும் என்பது உஹத் நமக்கு அளிக்கும் படிப்பினையாகும். ஹந்தக் அகழ்போர். சமாதான சூழ்நிலை அதிக நாட்கள் நீடிக்கவில்லை. குறைஷிகளும் வேறு 6 கோத்திரங்களும் சேர்ந்து சுமார் 10,000 படையினரும் 2500க்கு மேற்பட்ட ஒட்டகங்களும் ஏராளமான ஆயுதங்களும் குதிரை படையினரும் சேர்ந்து ஆரவாரத்துடன் கூட்டுப்படையாக மதினாவை தாக்க புறப்பட்டு சென்றனர். இந்த செய்தியை அறிந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களுடன் போர் தந்திரங்களை பற்றி ஆலோசனை செய்தார்கள். மதினா நகரத்தை சுற்றிலும் ஒரு அகழியை தோண்டி எதிரிகளின் முன்னேற்றத்தை தடை செய்வது என்ற பாரசீக போர் தந்திரத்தை சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முன்வைத்தார்கள். பெருமானார் அதை வரவேற்று ஒரு வாரம் மிக கடினமாக உழைத்து 9000 அடி நீளமும் குதிரை படையினரால் எளிதில் தாண்ட முடியாத அளவுக்கு அகலமும் ஆழமும் கொண்ட ஒரு பேரகழியை தோண்டினார்கள். பட்டினியால் நிமிர்ந்து நிற்க முடியாமல் தமது வயிற்றில் பெரும் கற்களை கட்டி வைத்துக் கொண்டு பெருமானாரும் தோழர்களும் அந்த அகழியை தோண்டினார்கள். இந்த சாலை இருக்கும் இடமும் அந்த அகழியைச் சேர்ந்ததுதான். அகழிக்கு மறுபுறம் வந்த கூட்டுப்படையினர் ஆழமான அகழியை பார்த்து வியந்து நின்றனர். அகழிக்கு மறுபுறம் சல்வுமலை உச்சியிலும் இருந்த முஸ்லிம்களுடன் விற்போர் மட்டும் ஒரு சில நாட்கள் நடைபெற்றது. முஸ்லிம்களுடன் ஏற்படுத்திக் கொண்ட சமாதான ஒப்பந்தத்தை மீறி யூதர்கள் எதிரிகளின் பக்கம் சேர்ந்தனர். மஸ்ஜிதே ஃபத் என்ற இந்த பள்ளி இருக்கும் இடத்தில்தான் பெருமானாரின் முகாம் இருந்தது. இந்த நிலைமை ஒரு சில நாட்கள் நீடித்தது. ஒரு இரவில் பேரிரைச்சலுடன் காற்று வீசியது. பலத்த மழை பொழிந்தது. இடியும் மின்னலும் தொடர்ந்தது. அந்த சூறாவளி காற்றில் முகாம்கள் பறந்து சென்றன. முஸ்லிம்கள் அகழியை தாண்டி தாக்க வருவதாக தவறாக எண்ணிய கூட்டுப்படையினர் பொழுது விடியும் முன்னரே ஹந்தக்கை விட்டு சென்றனர். அல்லாஹுவின் இந்த தந்திரம் முஸ்லிம்களை காப்பாற்றியது. தங்களை பேரழிவிலிருந்து காப்பாற்றியதற்காக முஸ்லிம்கள் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்தினார்கள்.
ஹைபர் ஹுதைபியா ஒப்பந்தம் வாயிலாக மதினாவில் மீண்டும் சமாதானம் நிலைநாட்டப்பட்டு விட்டது. ஆனால் வஞ்சகரான யூத குலத்தினர் இருக்கும் வரையிலும் முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழ இயலாது என்பது ஹந்தக் தரும் படிப்பினையாகும். 100 குதிரை வீரர்களும் 160 காலாட்படையினரும் பெருமானாரின் தலைமையில் மதினாவிலிருந்து ஹைபரை நோக்கி புறப்பட்டுச் சென்றனர். இது ஹைபரில் உள்ள யூதர்களின் மர்ஹபு கோட்டையாகும். முஸ்லிம்கள் பல நாட்கள் இந்த கோட்டையை முற்றுகையிட்டதால் கடுமையான மோதல் ஏற்பட்டது. யூதர்கள் கோட்டைக்கு வெளியே வந்து சரணடைந்தார்கள்.